சொத்துக்காக தந்தையை கொடூரமாக தாக்கிய மகன், பார்ப்பவரை கண்கலங்க வைக்கும் சிசிடிவி காட்சி. சேலம் மாவட்டத்தில் உள்ள ஆத்தூர் பகுதியில் செயல்பட்டு வரும் அமிர்தா சேகோ நிறுவனத்தின் உரிமையாளர் குழந்தைவேலு. இவருக்கும் ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் என இருவருமே திருமணம் முடிந்துள்ளது. குழந்தைவேலுவின் மகன் சக்திவேல் பிடெக் அண்ட் எம்பிஏ படித்துவிட்டு தந்தையின் தொழிற்சாலைகளை பார்த்து வருகிறார். குழந்தைவேலுக்கு சொந்தமாக ஆத்தூரில் தொழிற்சாலை மற்றும் பெரம்பலூரில் மாடர்ன் ரைஸ் மில்லும் உள்ளது. கடந்த ஐந்து ஆண்டுகளாக ஆத்தூரில் செயல்பட்டு வரும் மித்ரா சேகோ தொழிற்சாலையை சக்திவேல் தனியே கவனித்து வந்துள்ளார். ஆனால் தந்தை கட்டுப்பாட்டில் இருக்கும் வரை வெற்றிகரமாக ஓடிய தொழிற்சாலை மகன் கட்டுப்பாட்டில் வந்த பின்பு முறையாக வழிநடத்தாமல் கடன் வாங்க நிறுவனத்தை காண்பித்து கடன் வாங்கி வந்துள்ளார். கடன் வாங்குவது தொடர்பாக குழந்தைவேலு மகனை கண்டித்து வந்ததால் இருவருக்கும் இடையே பிரச்சனை நிலவியிருக்கிறது. ஒரு கட்டத்தில் ஆத்தூர் தொழிற்சாலையில் அதிக கடன் ஏற்பட ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்க இயலாத சூழ்நிலையும் உருவாகியுள்ளது. இந்த நிலையில் தந்தை குழந்தைவேலுவிடம் இருக்கும் ரைஸ் மில்லை மகன் சக்திவேல் கைப்பற்ற முயற்சித்துள்ளார். ஆனால் ஏற்கனவே ஆத்தூர் தொழிற்சாலையை கொடுத்து கடனில் மூழ்கடித்த மகன் சக்திவேலுவிடம் ரைஸ் மில்லை நம்பி கொடுக்க குழந்தைவேலுவுக்கு மனமில்லை. இதனால் தொடர்ந்து தந்தை மகன் இருவருக்கும் இடையில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை ஒரு கட்டத்தில் சொத்திற்காக தந்தை மீது கடும் ஆத்திரமடைந்த சக்திவேல் கடந்த பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள கிருஷ்ணாபுரத்தில் இருக்கும் வீட்டு திண்ணையில் அமர்ந்திருந்த தந்தை குழந்தைவேலுவை சரமாரியாக கொடூரமாக தாக்கியுள்ளார் மகன் சக்திவேல். அவரை குடும்பத்தினர் மற்றும் வேலையாட்கள் தடுக்க முயற்சித்தும் தந்தையை மிக கொடூரமாக தாக்கினார் சக்திவேல். இந்த சமயத்தில் படுகாயமடைந்த குழந்தைவேலு உடனடியாக திருச்சி அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதி செய்யப்பட்டார். அவரின் உடலில் காயங்கள் இருந்ததால் கைகளத்தூர் காவல்துறையினருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட காவல் உதவி ஆய்வாளர் பழனிசாமி விசாரணை நடத்தினார். அச்சமயம் தந்தை மகன் இடையேயான பிரச்சனையை பேசி தீர்ப்பதாக எழுதி கொடுத்துள்ளனர். சிகிச்சைக்கு பின் வீடு திரும்பிய குழந்தைவேலு இரண்டே நாட்களில் விஷம் குடித்து தற்கொலை செய்து உயிரிழந்ததாக கூறப்பட்டது. இந்த நிலையில் சக்திவேல் தனது தந்தையை கொடூரமாக தாக்கிய வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி அனைவருடைய மனதையும் கலங்கடிக்க வைத்துள்ளது. சொத்துக்காக தந்தையை கொடூரமாக தாக்கிய சக்திவேலுவை கடுமையாக தண்டிக்க வேண்டும் என பலரும் தங்கள் கோபத்தை வெளிப்படுத்தி வரும் நிலையில் சக்திவேல் மீது மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிந்து கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் சொத்துக்காக தந்தையை தாக்கிய சக்திவேல் வீடியோ வைரலாகி வரும் நிலையில் உங்களை பெத்து வளர்த்த தந்தையை கடைசி காலத்தில் நீங்கள் கொடுத்து உதவவில்லை என்றாலும் கூட அவர்கள் சம்பாதித்த சொத்துக்களை அனுபவிக்க கூட விடாமல் சொத்துக்காக தந்தையை கொடூரமாக தாக்கிய சக்திவேலுவுக்கு அவருடைய தந்தை சம்பாதித்த சொத்துக்களை அனுபவிக்க என்ன உரிமை இருக்கு என பலரும் கேள்வி எழுப்பி வருவது பற்றி உங்கள் கருத்துக்களை comment செய்யுங்கள்.
உங்கள் Dinaseval.